ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 9 ஓ கிளாக்கு. இப்போ வந்து ஏதாவது பொரிச்சு கொடுக்கணுமா? பானிபூரியும் பானிபூரிக்குள்ள ரசமும் செஞ்சு கொடுக்கணுமா? நம்ம இப்போ வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கிறது. இப்போ வந்து நம்ம புதினா எடுத்தியாச்சு. நம்ம வித்தையை காட்டலாம். வித்தையை காட்டி செஞ்சு கண்டிப்பாக பானிபூரியும் பானிபூரிக்குள்ள ரசம் சாப்பிடலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள. பானிபூரி செய்ததுக்கு தண்ணி, பானி தண்ணி ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம கேரட் வெட்டலாம், உள்ளி வெட்டலாம், பானிபூரி பொரிச்சலாம். வாங்க. ஓகே, இப்போ பானிபூரி ரெடி ஆயிட்டு. பானிபூரி, அதுக்கப்புறம் புதினா சட்னி, இந்த ரசம், அதுக்கு பிறகு பொரி, அடுத்து வெங்காயம், கேரட்டு, ஓமப்பொடி.